இந்த பதிவில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 august மாதத்தில் சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது என்பதை பற்றி தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். august மாதமானது தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 15ஆம் தேதி வரையானது. மிதுனம் ராசி மிதுனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த august மாதத்தில் அமைந்துள்ள கிரகநிலைகளை பார்க்கின்றபோது மாத துவக்கத்தில் 2இல் சூரியன் புதன் 3இல் சுக்கிரன் 4இல் கேது 9இல் சனி 10இல் ராகு 12ஆம் இடத்தில் செவ்வாய் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகளென்று பார்க்கின்றபோது august மாதம் 1ஆம் தேதி முதல் சுக்கிரன் ராசிக்கு 3ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். august மாதம் 17ஆம் தேதியன்று சூரியன் ராசிக்கு 3ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். august மாதம் 26ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு 4ஆம் இடத்தில் பயணிக்க உள்ளார். அதே 26ஆம் தேதி செவ்வாய் பகவான் ஜென்மராசிக்குள் நுழையவிருக்கிறார். august மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தின் அதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். இந்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. வேலையாட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். மேலும் உங்களுடைய மனதில் புதிய தைரியம் உண்டாகும். புத்துணர்ச்சி ஏற்படும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தின் அதிபதியான சூரியன் 3ஆம் இடத்திலேயே சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களிலும் உங்களுடைய சிறுமுயற்சியினாலேயே பெருமளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் பிரம்மாண்டமாக அதிரடியாக கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் இந்த august மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் தங்கம் வெள்ளி உள்ளிட்ட மேலும் பல ஆபரணங்களை எடுக்க முடியும். ஆக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு august 17ஆம் தேதிக்கு பிறகு ஆபரணங்கள் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. 3ஆம் அதிபதியும் பாக்கியாதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். வேலையாட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல புதிய வேலையாட்கள் அமைவார்கள். உங்களுடைய வேலையாட்களால் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். பழைய கடன்களை தீர்க்க முடியும். பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். 3ஆம் இடத்தின் அதிபதியான சூரியன் 3ஆம் இடத்திலேயே இருப்பதால் உங்களுடைய சுயமுழு திறமையால் நீங்கள் எதையும் சாதித்துக் காட்ட முடியும். மற்றவர்களால் முடியாத விஷயங்களை கூட நீங்கள் எளிதாக இனிதாக செய்து முடித்து காட்டுவீர்கள். எனவே august மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவானின் அமைப்பு காரணமாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நல்ல அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். முன்னேற்றங்களை பார்க்க முடியும். வளர்ச்சிகளையும் லாபங்களையும் பெற முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த august மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அத்தனையும் மிகச்சிறப்பாகவும் வெற்றிகள் நிறைந்ததாகவும் அமையும்.
பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான செவ்வாய் 12ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பூமி சார்ந்த விஷயங்களில் செலவுகளை முதலீடுகளை செய்வதற்கான யோகங்கள் கிடைக்கும். இடம் சொத்து வாங்கலாம். புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டலாம் என பல்வேறு விஷயங்களில் சிறப்பான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்கள் பெயருக்கு நீண்ட காலங்களாக இடத்தை எழுத முடியவில்லை என்றால் இந்த காலகட்டத்தில் பத்திரம் எழுதி முடிக்கலாம். சொத்துக்களுக்கு பத்திரம் பதிவு செய்யக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் பூமிகாரகரான செவ்வாய் பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பகவான் ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதியான செவ்வாய் ராசிக்கு 12ஆம் இடத்தில் மறைவதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எதிரிகளின் தொல்லைகளும் தொந்தரவுகளும் தாக்கங்களும் முற்றிலுமாக விலகும். எனவே எதிரிகளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் காணாமல் போகும். இந்த august மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி என்று கருதப்படுகின்ற சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த august மாதம் 1ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் மூன்றில் இருப்பார். ஐந்தாம் அதிபதியான சுக்கிரனும் ஒன்பதாம் அதிபதியான பாக்கியாதிபதியான சனியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுடைய திட்டங்களால் நீங்கள் அதிர்ஷ்டங்களை நிறைந்து பெற முடியும். ஒரு சில மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ரேஸ், லாட்டரி, பிட்காயின் போன்றவற்றில் பெருந்தொகை பரிசாக கிடைப்பதற்கான திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. ஏனெனில் ஐந்தாம் அதிபதியான சுக்கிரனும் ஒன்பதாம் அதிபதியான சனியும் பார்த்துக் கொள்வது உங்களுக்கு அதிர்ஷ்டமாகும். இந்த august மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கோச்சாரத்தில் புதன் பகவானுக்கு இரண்டாமிடம் என்பது சாதகமற்ற இடமாக கருதப்படுகிறது. எனவே இரண்டாமிடம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இரண்டாமிடம் என்பது வாக்கு, குடும்பம், தனஸ்தானமாகும். இந்த இரண்டாமிடம் தனஸ்தானம் என்பதால் பணம் சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆதாரங்கள் இல்லாமல் யாரிடமும் பணம் கொடுப்பதை தவிர்த்தல் நல்லது. என்பது மட்டுமில்லாமல் யாரிடம் பேசினாலும் கவனத்துடன் பேச வேண்டும். பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை விழிப்புணர்வுடன் பிரயோகம் செய்ய வேண்டும். உங்களுடைய வார்த்தைகளை தவறாக விடக்கூடாது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே வீண் விவாதங்களை தவிர்த்தல் மிகச்சிறப்பு. குடும்பஸ்தானத்தில் புதன் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு இடையே தேவையற்ற பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், கவனம் தேவை. புதன் பகவான் உங்களுக்கு நான்காம் அதிபதி என்பதால் அவர் இரண்டாமிடத்திலிருப்பதால் உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் இரண்டாமிடத்தின் காரகத்துவங்களாக கருதப்படுகின்ற கண்கள், பற்கள் போன்றவற்றை கவனத்துடனும் விழிப்புணர்வுடன் பாதுகாக்க வேண்டும். ஏதேனும் உபாதைகள் பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த august மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
குருபகவான் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதி. குருபகவான் தனகாரகன் புத்திரகாரகன். தனக்காரரான குரு ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருவின் வீட்டில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் ஏதாவது முதலீடு செய்ய வேண்டுமென்றால் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஏனெனில் தனக்காரரான குருபகவான் மறைந்துள்ளார். எனவே உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் அனைத்தும் எங்காவது முடங்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே பணரீதியான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். என்றாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கு சுபவிசேஷங்களுக்கு செலவு செய்யக்கூடிய யோகங்கள் உண்டு. ஏனெனில் தனக்காரரான குரு மறைந்துள்ளார். எனவே குழந்தைகள் வழியில் செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குரு 12இல் மறைந்து இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய பணத்தை இடம், வீடு, வீட்டுமனை, சொத்து, பொன் பொருள், வண்டி வாகனங்கள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்ளக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். இதுபோன்ற சுப செலவுகளை நீங்கள் செய்து கொள்வதன் மூலமாக வீண் விரய செலவுகளை தவிர்க்கலாம். சுபகிரகமான குரு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இருக்கும்போது வீண்விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறுவதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் எதை செய்தாலும் எங்கு சென்றாலும் உங்களுக்கு செலவுகளாகவே வந்து கொண்டிருக்கும். ஆனால் அவையெல்லாம் உங்களுக்கு சுப செலவுகளாகவே அமையும். ராசிக்கு 12ஆம் இடத்தில் குருபகவான் சஞ்சரித்து குருபகவான் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எளிதாக ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிறிதளவு பணம் கொடுத்தால் மிகப்பெரிய அளவிலான பணத்தொகை கொடுக்கிறேன் என்று கூறுபவர்களிடம் பணத்தை கொடுத்து சிக்கிக்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. எனவே இந்த காலகட்டத்தில் பணம் சார்ந்த விஷயங்களில் மிகவும் எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். மேலும் உங்களுடைய உத்தியோகத்தில் தடைகள், ஏமாற்றங்கள், உத்தியோகத்தை விட்டு வெளிவருவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படலாம். எனவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேல் அதிகாரிகள், சக ஊழியர்கள் என அனைவரையும் அனுசரித்து நடந்து கொள்ளுதல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு. மேலதிகாரிகளை நிர்வாகத்தினர்களை பகைத்துக் கொள்வதை தவிர்த்தல் நல்லது. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஈடுபாடுடன் இருப்பது நல்லது. மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவான் பாதகாதிபதி. இந்த செவ்வாய் பகவானும் august மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் குருபகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கால் மூட்டுகளுக்கு கீழே ஏதாவது காயங்களோ அடிபடக்கூடிய சூழ்நிலைகளோ ஏற்படும். மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வண்டி வாகனத்தில் பயணிக்கும்போது கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் பாதுகாப்பு கவசங்களுடனும் மிதமான வேகத்திலும் பயணிப்பது சிறப்பு. மேலும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் செலவு செய்ய வேண்டி இருக்கும். இந்த august மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
ராசிக்கு இரண்டாமிடத்தில் august மாதம் 17ஆம் தேதி வரை சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடைமைகள் அதாவது பொன் பொருள் வண்டி வாகனங்கள் காணாமல் போவதற்கான அல்லது திருட்டு போவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். எனவே august 17ஆம் தேதி வரையில் விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. மேலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தின் அதிபதி இரண்டாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படும். கணவன் மனைவி இருபாலர்களும் சற்று விட்டுக் கொடுத்து செல்லும் தன்மையோடு இருப்பது சிறப்பு. இந்த august மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திர பகவான் எட்டாமிடத்தில் மறையும் போது ஏற்படக்கூடிய சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவது august மாதம் 16, 19. இந்த சந்திராஷ்டம தினங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். இந்த தினங்களில் உங்களுடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானால் நீங்கள் மனதளவிலும் உடலளவிலும் பாதிக்கப்படுவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெளிவில்லாத நிலை, பதட்டம், படபடப்பு போன்றவைகள் எல்லாம் இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் செய்வதை தள்ளிப்போடுதல் நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். பிறரிடம் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை அதிகம் விடாமல் கவனமாக பிரயோகம் செய்தல் வேண்டும்.